Hello friends, welcome to Chettinadu Ammani channel. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லோரும் சந்தோஷமாகவும் ஆரோக்கியமாகவும் இருப்பீங்கன்னு நான் நம்புகிறேன். இன்றைக்கி நான் பார்க்க போகிற பதிவு, நேற்று வந்து பிரதோஷம் இல்லையா, அந்த பிரதோஷ நாளில் நான் வந்து இந்த லிங்க விளக்கு வச்சு வழிபாடு செஞ்சேன். ரொம்ப ரொம்ப அழகாக தெய்வீகமாக இருந்தது. வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இந்த வீடியோ கண்டிப்பாக உங்கள் எல்லாருக்குமே பிடிக்கும். பிடிச்சிருந்தது அப்படின்னா செட்டிநாடு அம்மணி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல்லைக்கானை கிளிக் பண்ணிவிட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலி எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள். வீடியோ பார்க்குற எல்லாரும் கண்டிப்பாக ஒரு லைக் கொடுங்க. ஓகே, வாங்க இப்போ நாம் பிரதோஷ வழிபாடை பார்க்க ஆரம்பிக்கலாம். நேற்று ஈவினிங் பார்த்தீங்கன்னா ஒரு 5:30க்கு மேலே இருக்கும் டைமு. அந்த டயத்தில் பார்த்தீங்க அப்படின்னா யதார்த்தமாக நான் சூரியனை பார்த்தேன். பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா அது அப்படியே லிங்கம் மாதிரியே தெரிஞ்சுது. என்னடா இப்படி லிங்கம் மாதிரியே தெரியுது அப்படின்னு சொல்லிட்டு உடனே போய் நான் வந்து வீடியோ எடுக்க ஆரம்பித்தேன். சரி எப்படி தெரியுதுன்னு பார்க்கலாம் அப்படின்ட்டு. உண்மையாலுமே நேற்று பிரதோஷ நாளில் அவ்வளோ அழகாக சிவன் வந்து லிங்கம் மாதிரியே காட்சி கொடுத்தாங்க. அது எனக்கு மட்டும்தான் தெரியுதா இல்லை உங்களுக்கும் தெரியுதா அப்படிங்கிறத உங்களுடைய கமெண்ட்ஸில் எனக்கு சொல்லுங்கள். எப்போதுமே சூரியன் வந்து ரவுண்டாக தானே இருக்கும். ஆனால் நேற்று பார்த்தீங்க அப்படின்னா அந்த லிங்கம் கீழேருந்து மேலே வர்ற மாதிரியே இருந்தது. அடுத்து நான் வந்து எடுத்திருப்பேன் பாருங்கள், இன்னுமே லிங்கம் வந்து கொஞ்சம் நல்லா பெருசாக ஆனது மாதிரி தெரிஞ்சுது. ரொம்ப நேரம் அந்த இடத்துல நின்றுட்டே இருந்தேன். ஒருவேளை வந்து நம்மளுடைய கண்ணு தான் அப்படி நம்ம அதை வந்து கற்பனை பண்ணி பார்க்குறோமோ, ஒருவேளை லிங்கம் மாதிரி தெரியணும் அப்படி நம்ம கற்பனை பண்ணோம் அப்படின்னா நம்மளுக்கு தெரியும் இல்லையா, ஒருவேளை அப்படி தான் பார்க்குறோமா அப்படின்ட்டு ரொம்ப நேரம் நின்று பார்த்துட்டே இருந்தேன். வீடியோவும் எடுத்துகிட்டே இருந்தேன். பார்த்தா அந்த லிங்கம் கொஞ்சம் கொஞ்சமாக பெருசாகிற மாதிரியே இருந்தது. அது என்னோட கண்ணுக்கு தான் அப்படி தெரியுதா என்னன்னு தெரியல. உங்களுக்கு ஒருவேளை இந்த வீடியோவில் அப்படி தெரிஞ்சுது அப்படின்னா உங்களுடைய கமெண்ட்ஸை எனக்கு கண்டிப்பாக எல்லாருமே கொடுங்க. நான் அதை எதிர்பார்த்துட்டு இருக்கிறேன். அதோடு அப்படியே நின்று அந்த சூரிய பகவானை பார்த்து அப்படியே கும்பிட்டுட்டு அதுக்கப்புறம் பிரதோஷ நாள்னால நேற்று வந்து நான் ரெண்டு பக்கமும் தீபம் வச்சேன். காலையில பார்த்தீங்கன்னா நல்லா மழை பெஞ்சிட்டே இருந்ததுனால கொஞ்சம் கோலமெல்லாம் அங்கங்கே அழிஞ்சிருச்சு. கொஞ்சம் அப்படியே தண்ணியுமே ஓடி வந்ததுனால கொஞ்சம் கொஞ்சம் அப்படியே வந்து கொஞ்சம் அந்த கலரெல்லாம் வெளியில் வந்தது மாதிரி இருந்தது. 6 மணி ஆயிடுச்சு, இனி நான் வந்து பூஜைகள் செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு எப்போதும் போல் ரெண்டு பக்கமும் தீபமெல்லாம் ஏற்றிட்டு அதே போல் முன்னாடி கோலத்துக்கும் தீபம் வச்சுட்டு அப்படியே சாம்பிராணியெல்லாம் காட்டி விட்டுட்டேன். பெரும்பாலும் வெள்ளி செவ்வாய் நாட்களில் தான் வந்து ரெண்டு நேரமும் வந்து நான் வந்து தீபம் ஏற்றுவேன். ரெண்டு நேரமும் தீபம் தினமும் ஏற்றுறது ரொம்ப ரொம்ப நல்லது. என்னால் முடிகிற அளவுக்கு ஏதாவது வேலை இல்லை, மற்ற வேலைகள் ஏதாவது இருந்தது அப்படி எங்கேயாவது வெளியில் போயிட்டோம் அப்படின்னா என்னால் ஏற்ற முடியாது. வீட்டில் இருந்தேன் அப்படின்னா கண்டிப்பாக வந்து ரெண்டு நேரமும் தீபம் ஏற்றிடுவேன். அதே போல் நேற்று பிரதோஷ காலனால நேற்று வந்து நான் தீபம் ஏற்றிட்டு அப்படியே வந்து முருகப்பெருமானையும் அங்கெல்லாம் மந்திரமெல்லாம் பாடிட்டு இருந்தாங்க. ஃபுல்லாக வந்து பார்த்தீங்க அப்படின்னா அபிஷேகமெல்லாம் நடந்தது போல். ஏன்னா நேற்று பிரதோஷனால அங்கேயுமே வந்து சிவன் கோவில் இருக்குது, அங்கே அபிஷேகமெல்லாம் நடந்த அந்த மந்திரங்கள்லாம் கேட்டுட்டு இருந்தது. அப்படியே கேட்டுகிட்டே நானும் என்னோடய பூஜைகள்லாம் வந்து செய்ய ஆரம்பித்தேன். அப்படியே முருகப்பெருமானுக்கும் அப்படியே வந்து ஃபுல்லாக சாம்பிராணி காட்டிட்டு அப்படியே வந்து இயற்கைக்கும் சாம்பிராணி காட்டிட்டு அதுக்கப்புறம் நான் வந்து நம்மளுடைய பிரதோஷ பூஜையை ஆரம்பித்தேன்.
இப்போ நான் வந்து லிங்க விளக்கு ஒன்று நான் வந்து வாங்கி வச்சுருக்கேன். இதை நான் ஏற்கனவே அன்பாக்சிங் வீடியோ உங்களுக்கு நான் கொடுத்துருக்கேன். ஒரு சிஸ்டர் நேற்று கூட கேட்டிருந்தாங்க, என்ன அப்படின்னா நேற்று காலையில் இந்த பிரதோஷத்துக்கு நம்ம வந்து கோவிலில் போய் என்ன நம்ம பொருள் வாங்கி கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வீடியோ போட்டிருந்தேன் இல்லையா. அந்த விளக்கு பார்த்துட்டு ஒரு சிஸ்டர் வந்து கமெண்ட்ஸில் கேட்டிருந்தாங்க, அக்கா இந்த விளக்கு எங்கே வாங்குனீங்க அப்படின்னு சொல்லிட்டு. நான் ஏற்கனவே இந்த விளக்கு வாங்கினது வந்து நான் மீஷோவில் தான் ஆர்டர் பண்ணி வாங்கினேன். ஆனால் வந்து அதோட ஃபுல் வீடியோ அன்பாக்சிங் வீடியோ நான் கொடுத்துருக்கேன். அதோட ரேட்டு லிங்க் எல்லாமே அந்த வீடியோவில் இருக்குது பாருங்கள். நான் இப்போ இந்த வீடியோவுக்கு கீழே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் வந்து நான் வந்து அதை பின் பண்ணி வைக்கிறேன். அதே போல் கமெண்ட் செக்ஷன்லையும் அந்த வீடியோவுடைய லிங்க்கை நான் பின் பண்ணி வைக்கிறேன். உங்களுக்கு வேணும் அப்படின்னா நீங்கள் வந்து ஆர்டர் பண்ணி வாங்கிக்கோங்க. ஆனால் ரொம்ப ரொம்ப அழகாக இருக்குங்க அந்த தீபம். உண்மையாலுமே பார்க்குறக்கு லிங்கம் மாதிரியே இருக்கும். அது வந்து கல்லால் ஆன தீபம், கல்லுலேயே அந்த தீபம் செஞ்சுருப்பாங்க. அது ஒரு மாதிரி என்ன சொல்கிறது, ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இருக்கும் அந்த தீபம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா. அது மாதிரி நீங்கள் எங்கேயுமே பார்த்துருக்கவே மாட்டீங்க. நானே புதுசாக பார்த்து தான் ஆர்டர் பண்ணி வாங்கினேன். ரொம்ப ரொம்ப அழகாக இருக்கும். இப்போ அந்த தீபத்தை வந்து பார்த்தீங்க அப்படின்னா நல்லா தண்ணியில் வந்து அபிஷேகம் பண்ணி வந்து எடுத்தாந்து வச்சாச்சு. அதே போல் கீழே வந்து ஒரு பலகை வச்சுட்டு அதில் சிவசிவான்னு எழுதியிருக்கேன். எழுதி முடிச்சுட்டு ஒரு தட்டம் வச்சுட்டு அதுலேயும் மஞ்சள் குங்குமமெல்லாம் வச்சுட்டு இப்போது அபிஷேகம் பண்ணி எடுத்துகிட்டு வந்த அந்த லிங்க விளக்குக்கு அழகாக மஞ்சள் குங்குமம் வச்சு விட்டுறேன். மேலே பார்த்தீங்க அப்படின்னா அழகாக அஞ்சு இடத்துல மஞ்சள் குங்குமம் வச்சு விட்டுட்டேன். நடுவில் ஒரு லிங்கம் இருக்கும், அந்த லிங்கத்துக்கும் மஞ்சள் குங்குமம் வச்சு விட்டுறலாம். அதே போல் தீபத்துக்கு சைட்லையும் மஞ்சள் குங்குமம் வச்சு விட்டேன். ரொம்ப அழகாக இருக்கும். நான் இப்போ இந்த தீபம் வந்து கிழக்கு பார்த்து நான் வச்சுருக்கிறேன். அந்த தீபம் எரியிறது வந்து கிழக்கு பார்த்து எரியும். நம்ம வடக்கு பார்த்து வச்சுக்கலாம், கிழக்கு பார்த்து வச்சுக்கலாம். இப்போ அழகாக மஞ்சள் குங்குமம் வச்சாச்சு. இந்த நடுவில் இருக்குது இல்லையா லிங்கம், அது பார்க்குறக்கு அவ்வளோ ஒரு அழகாக இருக்குங்க. இந்த தீபத்திலே வந்து கொஞ்சம் அந்த லிங்கத்தை கொஞ்சம் பெருசு பண்ணியிருந்தாங்க அப்படின்னா இன்னும் சூப்பராக இருந்திருக்கும். ஆனால் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப குட்டியாக இருக்குது. அது ஒன்று தான் இதில் ஒரு மைனஸ். ஆனால் ரொம்ப அழகாக ரொம்ப க்யூட்டாக இருக்குங்க. இது மாதிரி லிங்க விளக்கு நீங்கள் எங்கேயாவது பார்த்துருக்கீங்களா, இல்லை நீங்கள் உங்கள் வீட்டில் வாங்கி வச்சுருக்கீங்களா இல்லையாங்கிறத கமெண்ட்ஸில் சொல்லுங்கள், நானும் தெரிஞ்சுக்கிறேன். இப்போ அழகாக வந்து லிங்கத்துக்கு மல்லிகைப்பூ வச்சு விட்டுட்டு இப்போ சுற்றி வந்து செவ்வந்தி பூ வச்சு விட்டுறேன். இப்போ அந்த பூலையும் வந்து கொஞ்சம் குங்குமம் வச்சு விட்டோம் அப்படின்னா இன்னும் கொஞ்சம் அழகாக இருக்கும். அதுக்கப்புறம் வந்து அந்த லிங்கத்துக்கு உள்ள நடுவில் பார்த்தீங்க அப்படின்னா கொஞ்சம் நல்ல பெரிய ஹோல்ஸாகவே இருக்கும். அதில் நம்ம வந்து ஃபுல்லாக ஒரு முக்கால் அளவுக்கு எண்ணெய் ஊற்றிக்கலாம். நம்ம இதில் எண்ணெயும் ஊற்றலாம், இல்லை அப்படின்னா நெய்யும் ஊற்றி நம்ம தீபம் ஏற்றலாம். இப்போ நான் வந்து திரி போட்டுக்கிறேன். இந்த சைடில் பார்த்தீங்க அப்படின்னா தீபம் எரியுதில்ல, அதுக்கு நேராக ஒரு ஹோல்ஸ் இருக்கும். அந்த ஹோல்ஸுக்குள்ளே விட்டு தான் நம்ம வந்து திரியை உள்ளே விடணும்.
இந்த தீபம் எரியும் போது எங்கேருந்து எரியுது அப்படிங்கிறத பார்த்தா தெரியாது. ரொம்ப கூருண்டு பார்த்தா தான் இது எங்கேருந்து எரியுது அப்படிங்கிறது தெரியும். அப்படி ஒரு மேஜிக்கான ஒரு கல் விளக்கு தான் இது. ரொம்ப அழகாக இருக்குங்க. ரொம்ப ரொம்ப தெய்வீகமாக இருக்கும். நான் நம்ம வீட்டில் வச்சுருக்கேன் இல்லையா, ஒரு சிவலிங்கம் வச்சுருக்கேன். அதே போல் நந்தி பகவான் வச்சுருக்கேன்ல. ரொம்ப ரொம்ப அழகாக இருப்பாங்க. அந்த சிவலிங்கம் வந்து அப்படியே வந்து அவ்வளோ ஒரு அம்சமாக இருப்பாங்க. அவங்களுக்கு முன்னாடி இந்த தீபம் ஏற்றுறதுக்காக தான் நான் இது வாங்கினேன். ஆனால் இது வாங்கினதுலேருந்து நான் இங்கே நம்ம வீட்டுக்கு வந்துட்டேன். அதனால் இங்கே தான் நான் வச்சுருக்கேன். நான் கண்டிப்பாக அந்த வீட்டுக்கு போகும்போது அந்த லிங்கத்துக்கு முன்னாடி இந்த தீபத்தை ஏற்றுறக்கு அவ்வளோ ஒரு எதிர்பார்ப்போடு இருக்கிறேன். ஏன் அப்படின்னா அவ்வளோ ஒரு பிடிச்சு வாங்கின ஒரு தீபம் இது. லிங்கத்துக்கு முன்னாடி இந்த தீபம் எரிஞ்சால் எப்படி இருக்கும் அப்படிங்கிற ஒரு எண்ணோட்டம் ஓடிட்டே இருக்குது. கண்டிப்பாக அங்கே போன உடனே நான் வந்து இந்த தீபத்தை கண்டிப்பாக லிங்கத்துக்கு முன்னாடி நான் ஏற்றுவேன். அவ்வளோ பிடிச்சி ரொம்ப பிடிச்சி தேடி கண்டுபிடிச்சி வாங்கின இந்த தீபம். இப்போ அழகாக பார்த்தீங்க அப்படின்னா தீபம் ஏற்றியாச்சு பாருங்கள். பார்க்குறக்கு ரொம்ப ரொம்ப அழகாக இருக்கும். இது லைட்டாக திரியை வந்து அந்த ஹோல்ஸ்க்கு நேராக விட்டோம் அப்படின்னா இது கரெக்டாக அந்த லிங்கம் இருக்குது இல்லையா, இங்கே வந்துடும். அந்த திரி அந்த ஹோல்ஸ் வழியாக இங்கே வந்துடும். இங்கே எண்ணெய் ஊற்றணும்ல, இங்கேருந்து அப்படியே அந்த திரி வந்து அங்கே முன்னாடி எரிஞ்சிட்ருக்கும். ரொம்ப ரொம்ப அழகாக இருக்குங்க. அப்படியே பார்த்துட்டே இருக்கலாம். அவ்வளோ ஒரு தெய்வீகமாக இருக்கும். வீடியோவில் எப்படி தெரியுது அப்படிங்கிறது எனக்கு தெரியல. ஆனால் நேராக பார்த்தோம் அப்படின்னா அப்படியே தத்ரூபமாக இருக்கும். அப்படியே சாமியை பார்க்குற மாதிரியே இருக்கும் இந்த தீபம். இப்போ அப்படியே வந்து உதிரி பூக்கள் எல்லாம் போட்டு விட்டுக்கிறேன். போடும்போது ஓம் நமக் சிவாய, ஓம் நமக் சிவாய, ஓம் நமக் சிவாயன்னு ஒரு 3 டைம் சொல்லிவிட்டு நான் வந்து அப்படியே வந்து அர்ச்சனை பண்ணினேன். இப்போ அழகாக பூவால் வந்து அர்ச்சனை பண்ணியாச்சு. அதுக்கப்புறம் நான் வந்து சாம்பிராணி காட்ட ஆரம்பிச்சுக்கிறேன். இது பூ போட்டேன் இல்லையா, அது கரெக்டாக அந்த லிங்கம் நடுவில் வந்து மறைச்சது மாதிரி இருந்தது. சரி, அது நல்லா அழகாக தெரியணுங்கிறதுக்கு வேண்டி அதை கொஞ்சம் லைட்டாக அப்படியே வந்து எடுத்து விட்டுட்டு அப்போ அதுக்கப்புறம் வந்து சாம்பிராணி காட்ட ஆரம்பித்தேன். சிம்பிளாக தான் பூஜை பண்ணேங்க. அப்படியே வந்து சிவனை நினச்சிட்டு நான் இப்போ தான் சமீபத்தில் திருவண்ணாமலை போயிட்டு வந்தேன். அங்கே உள்ள அந்த மூலவர் வந்து அப்படியே கண்ணுக்கு முன்னாடி எப்போ நான் வந்து சிவனை நினச்சாலும் அந்த மூலவர் தான் கண்ணுக்கு முன்னாடி வருவாங்க. ஏன் அப்படின்னா அவ்வளோ ஒரு வைப்ரேஷன் அந்த திருவண்ணாமலை கோவிலில். அங்கே யாருமே நம்ம வந்து அவ்வளோ சீக்கிரம் போக முடியாது. சிவனுடைய அருள் இருந்தால் மட்டும்தான் போகணும். சிவன் வந்து நம்மளை கூப்பிடணும், அப்போ தான் நம்ம அந்த ஸ்தலத்துக்கே போகவே முடியும். இல்லை அப்படின்னா யாருனாலையுமே போக முடியாது. அவ்வளோ ஒரு சக்தி வாய்ந்த ஒரு ஸ்தலம் தான் வந்து திருவண்ணாமலை. சிவன் வந்து அப்படியே வாழுற ஒரு இடம் வந்து திருவண்ணாமலை. அங்கே போயிட்டு வந்ததுலேருந்து நான் சிவனை நினச்சேன் அப்படின்னா எனக்கு அந்த உள்ளே உள்ள அந்த மூலவர் சன்னதியில் இருக்க ஒரு அந்த மூலவர், அதாவது அந்த சிவலிங்கம் தான் எனக்கு கண்ணுக்கு முன்னாடி வரும். அப்படி தான் வந்து நான் வச்சுருக்க சிவலிங்கமே அதே ஒரு அழகாக ரொம்ப அம்சமாக இருக்கும் அந்த சிவலிங்கம். பார்த்துருப்பீங்க, பார்க்காதவங்க நம்மளுடைய வீடியோஸில் அப்படியே செக் பண்ணி பார்த்துட்டே வாங்க. திருவண்ணாமலை தீபம் அன்னைக்கும் கூட நான் வந்து அந்த வீடியோஸ் போட்டிருந்தேன், கண்டிப்பாக பாருங்கள். அவ்வளோ ஒரு அழகாக இருப்பாங்க. அப்படியே அப்படியே அவரை கண்ணுக்கு முன்னாடி நினச்சிட்டு அப்படியே வந்து நான் பூஜைகள்லாம் செஞ்சேன். சாம்பிராணி காட்டி முடிச்சுட்டு பத்தி காட்டிட்டு அதுக்கப்புறம் கற்பூர ஆரத்தியும் எடுத்துட்டேன். எடுத்துட்டு நல்லா மனதார சாமி கும்பிட்டுட்டு உங்களுக்கு அந்த கற்பூர ஆரத்தியை காட்டியிருப்பேன், அதை நீங்களும் தொட்டு கும்பிட்டுக்கோங்க. ரொம்ப ரொம்ப அழகாக இருந்தது. பாருங்கள், இந்த தீபம் வந்து எவ்வளோ அழகாக இருக்குதுன்னு. நடுவில் அந்த லிங்கம் இருக்குது, சுற்றி வந்து பார்த்தீங்க அப்படின்னா அந்த லிங்கத்தை சுற்றி இருப்பாங்கள்ல, அது மாதிரி இருக்குது. அதுக்கப்புறம் சைடில் வந்து அந்த தீபம் எரியுது. ரொம்ப அழகாக இருக்கும். இது எல்லார் வீட்லேயும் வாங்கி வைங்க. ஏன் அப்படின்னா அந்த கல் தீபமெல்லாம் என்றைக்குமே அழியவே அழியாதுங்க. வீட்டில் வந்து கல் தீபம் இருக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லதுன்னு சொல்கிறாங்க. அதனால் முடிஞ்ச அளவுக்கு உங்களுக்கு பிடிச்சது அப்படின்னா நீங்கள் வாங்கி வைங்க. இதோட லிங்க் வந்து நான் கமெண்ட் செக்ஷனில் பின் பண்ணி வைக்கிறேன். லிங்க் இல்லை, வீடியோ பின் பண்ணி வைக்கிறேன். அந்த வீடியோவில் பார்த்தீங்க அப்படின்னா எல்லாமே சொல்லியிருப்பேன். உங்களுக்கு பிடிச்சதுன்னா நீங்கள் வாங்கிக்கோங்க. 2024வது வருஷத்தில் வந்த மார்கழி மாதத்தில் வரக்கூடிய பிரதோஷ நாளன்று நம்ம வீட்டில் பிரதோஷ வழிபாடு ரொம்ப சிம்பிளாக பண்ணாலும் ரொம்ப மனநிறைவோடு செஞ்சேன். ரொம்ப ரொம்ப அழகாக இருந்தது. பார்த்துட்டே இருக்கலாம், தெய்வத்தை நேரில் பார்க்குற மாதிரியே இருந்தது. கண்டிப்பாக உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்கும்னு நான் நினைக்கிறேன். இந்த தீபம் எரியும் போது இந்த ரவுண்டுக்குள்ளே எண்ணெய் ஊற்றுறோம் இல்லையா, அந்த எண்ணெய்க்கு உள்ளே பார்த்தீங்க அப்படின்னா பச்சை கற்பூரம் இருந்ததுன்னா நுணுக்கி நீங்கள் உள்ளே போடுங்க. அந்த தீபம் எரியும் போது அவ்வளோ ஒரு தெய்வீக மனங்க. அப்படியே வீடு ஃபுல்லாக பார்த்தீங்க அப்படின்னா கோவிலுக்குள்ளே போயிட்டு வந்தால் என்ன ஒரு மனம் இருக்குமோ அந்த மாதிரி வீடு ஃபுல்லாக ஒரு தெய்வீக மனமாக இருந்தது. நான் அதுக்கப்புறம் பச்சை கற்பூரம் போட்டு விட்டு சாமி கும்பிட்டு அவ்வளோ ஒரு மன நிறைவோடு என்னோடய பூஜையை நான் வந்து முடிச்சுக்கிட்டேன். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா Chettinadu Ammani சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல்லைக்கானை கிளிக் பண்ணிவிட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்கள். வீடியோ பார்க்குற எல்லாரும் கண்டிப்பாக ஒரு லைக் கொடுங்க. Thanks for வாட்சிங். நன்றி, வணக்கம். அனைவருக்கும் நல்லதே நடக்கும்.